அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு இன்று வரை இந்த சமுதாயத்திலே எத்தகைய கொள்கை குழப்பங்கள் எல்லாம் ஏற்பட்டன, அந்த குழப்பமான சூழ்நிலையை நாம் அடையும் பொழுது எவ்வாறு விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்பதற்காக இந்த அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டத்தினர் யார் என்ற தொடர் நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் பங்கெடுத்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்கிற காலத்திலே இரண்டு பொய்யர்கள் தங்களை இறை தூதர்கள் என்று சொன்னதையும், அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு இரண்டு பேர் தங்களை இறை தூதர்கள் என்று சொன்னதையும் அவர்கள் முறியடிக்கப்பட்டதையும் நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். நம்முடைய அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இடைப்பட்ட காலங்களிலே நிறைய பேர் இந்த மாதிரி தங்களை இறை தூதர்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக்குடைய காலத்தில் எப்படி இறை தூதர்கள் என்று சில பேர் புறப்பட்டார்களோ அது மாதிரி ஒவ்வொரு காலகட்டங்களில் அது மாதிரி நிறைய பேர் தோன்றி இருக்கிறார்கள். அவங்களை எல்லாம் நம்ம லிஸ்ட் போட்டு சொன்னா தான் உங்களுக்கு தெரியும் என்கிற அளவுக்கு அல்லாஹ் வந்து அவங்கள சீன் அவுட் பண்ணிட்டான். இதெல்லாம் அபூபக்கர் வரலாறோட தொடர்பு வர்றதுனால அவங்கள பத்தி பேசுறோம். அஸ்வதை பற்றியோ முசைலமாவை பற்றியோ தலிகாவை பற்றியோ சஜாகுங்கிற பொம்பளையை பற்றியோ நம்ம பேசுவதற்கு காரணம் என்ன? அவங்களுக்கு ஒரு வரலாற்றுல இடம் இருக்குங்கிறதுக்காக இல்ல, அபூபக்கர் வரலாற்றோட அவங்களுக்கு ஒரு சம்பந்தம் ஏற்பட்டு போச்சு பாருங்க, அதனால அந்த நாலு பேரை பேசுறோம். அதுக்கு பிந்தி நிறைய பேர் இந்த மாதிரிலாம் சொன்னாங்க, அவங்க யாருன்னு யாருக்கும் தெரியாது. நபின்னாங்க, நானும் இறை தூதர்னாங்க, இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விட்டார்கள். அவர்களுக்கு எந்த விதமான வரலாற்றுல இடம் இல்லை. ஆனால் நம்ம சமீப காலத்துல அங்கிருந்து இங்கே வந்துடலாம். சமீப காலத்தில் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் மிர்சா குலாம் Ahmed அப்படின்ற ஒரு ஆளு தன்னைய இறை தூதர் நபி என்று சொன்னார். அந்த ஒரு வரலாறை நீ தெரிஞ்சு வச்சுக்கிறணும். ஏன்னா இவர் பாகிஸ்தானை சேர்ந்த காதியான் என்ற ஊர்ல, இப்ப பாகிஸ்தான்ல அந்த அந்த ஏரியா இருக்கிறது, அங்க உள்ள காதியான் என்ற ஊர்ல அவர் பிறந்தார். அதனால அந்த கூட்டத்துக்கு காதியானிகள் என்று நம்ம எல்லாம் சொல்லுவோம். இந்த காதியான்கிற ஊர்ல பிறந்த மிர்சா குலாம் அகமதுங்கிற ஆளு நானும் இறை தூதர் தான், நானும் ஒரு நபி தான் என்று வாதம் செய்தார். அந்த வாதத்திற்கு அவர் சில ஆதாரங்கள்லாம் எடுத்து காட்டினார். அது என்னென்ன ஆதாரங்கள் அடிப்படையில் காட்டினாரு, நபிகள் நாயகத்துக்கு பிறகு நபி வர முடியுமா என்பதையெல்லாம் நம்ம பின்னாடி விளக்குவோம். இவர் நபின்னு ஆர்குமெண்ட் பண்ணார் இல்லையா, நபி என்று ஆர்குமெண்ட் பண்ணி அவர் சொல்வது சரின்னு ஒரு கூட்டம் அவருக்கு பின்னாடி போனது. ரொம்ப போர்ஸாக அது வளர்ந்து கூட வந்துச்சு அந்த காலத்துல. ஏன்னா வெள்ளையர்களுக்கு ரொம்ப அவர் வால் பிடிச்சாரு, வெள்ளையர்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்தாரு, வெள்ளையர்கள் ஆட்சி நமக்கு கிடைத்தது பெரிய பாக்கியம்னு சொன்னாரு. அதனால வந்து வெள்ளைக்காரங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா நம் இவர்களுக்கு ரொம்ப பக்கபலமா உறுதுணையாக நின்றார்கள். அதனால அவங்க பக்கம் பணம் காசுகளுக்கு எதுக்குமே பஞ்சம் இருக்காது. இந்த மாதிரி அந்த கூட்டம் வந்து வளர்ந்து கொண்டு வரும் பொழுதுதான் இது ஒரு இவங்களுடைய கொள்கை சரியா, நபிகள் நாயகத்துக்கு பிந்தி ஒருவர் நபியா வர முடியுமா என்பது உலகம் முழுவதும் விவாத பொருளாக்கப்படுகிறது. இந்தியாவில் ஆக்கப்படுகிறது, பாகிஸ்தான்ல, இந்தியா அப்ப சேர்ந்துதான் இருந்தது, அது பஞ்சாப் என்ற பெயர்ல இருந்துச்சு அந்த பாகிஸ்தான். அங்க இது பற்றி விவாதம் செய்யப்படுகிறது. உலகம் முழுவதும் இது ஒரு விவாத பொருளாக ஆக்கப்பட்டு இந்த காதியானி என்ற கூட்டத்தினர் வந்து முஸ்லிம்கள் இல்ல அப்படின்னு ஏகமானதா எல்லா குரூப்புகளும் அனைத்து இன்க்ளூடிங் ஷியா உள்பட ஷியா உள்பட என்ன பண்ணாங்க, இவங்க முஸ்லிம்கள் அல்லாத ஒரு கூட்டம், Islam அல்ல. எப்ப இன்னொரு நபி ஏத்துக்கிட்டாங்களோ வேற மதம், ஒரு நபின்னு வந்துட்டாருன்னு சொன்னா அது தீனே வேறையா போயிடுது. வேற ஒரு தீன்ல இருக்கக்கூடியவங்க முஸ்லீமா இருக்க முடியாது. கருத்து வேறுபாடுலாம் இருக்கலாம், அதனால Islam த்தை விட்டு வெளியே போயிட மாட்டாங்க. ஆனால் ஒரு ரசூல் ஒரு ஆளை நபின்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க, அவர் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடியவங்களா மாறிடுவாங்க, மதமே வேறையா போயிடும் அப்படின்னு சொல்லி ஏகமானதாக அவங்க விஷயத்துல ஒரு முடிவு எடுத்தார்கள். நம்ம Thowheedh சகோதரர்கள் அகல ஹதீசுகளும் அந்த முடிவை தான் எடுத்தார்கள், சுன்னத் ஜமாத் அந்த முடிவை தான் எடுத்தார்கள், ஷியாக்கள் போராக்கள் அந்த முடிவை தான் எடுத்தார்கள், சவுதி அரேபியாவில் அந்த ஃபத்வாவை தான் கொடுத்தார்கள், எகிப்திலிருந்து இவர்களை காபிர்கள் தான் ஃபத்வா கொடுத்தாங்க. ஏன்னு கேட்டா நபி நபிக்கு பிறகு நபிகள் நாயகத்துக்கு பிறகு ஒருத்தரை நபின்னு யாராவது ஏற்றுக்கொண்டால் அவர் இஸ்லாமிய வட்டத்தை விட்டு வெளியேறி விடுவார் அப்படிங்கிறதுல உலகம் முழுவதும் உள்ள அனைவரும் ஒத்த கருத்துல இருக்கிறோம். எப்படி அல்லாஹ் இல்லைன்னு ஒருத்தன் சொன்னா அவன் முஸ்லீம் இல்லைன்னு எல்லாரும் ஏகமனதா சொல்லுவோமோ, அந்த மாதிரி ஒரு கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு விஷயமாக இது இருக்கிறது. ஆனாலும் இவர்கள் இவ்வளவுக்கு பிறகும் கூட அவங்க அவங்களோட இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தினர் அவங்களோடவே நிலைத்து நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தான் என்ன பண்ணுவோம்னா, இடையிடையில வருவாங்க. இடையிடையில நுழைஞ்சி ரகசியமான முறையில சில நம்மள உள்ள அந்த கத்தம் பாத்தியா குரூப் இருக்குல்ல, இந்த குரூப்பை போய் பிடிக்கிறது. பாத்தீங்களா, இந்த ஆலிம் சாக்க சொன்னதை கேட்டா உருப்பட இயலுமா, எங்கள்கிட்ட வந்துட்டீங்கன்னா ரொம்ப அழகான வழிகாட்டுவோம் அப்படின்னு சொல்லி நம்மள்கிட்ட உள்ள இந்த பிதத்துகளை எல்லாம் சுட்டி காட்டி சுட்டி காட்டி ஒரு சில ஆட்களை அவர்கள் வென்றெடுக்கிற வேலைகளை அப்பப்ப செய்வாங்க. இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் என்னட்டா நான் இதுக்கு நான் சொல்ல போற விஷயங்களுக்கு இந்த சம்பவத்தை நான் சொல்லி ஆக வேண்டியிருக்கிறது. கோயமுத்தூர்ல இந்த மாதிரி தலையெடுத்து என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, திடீர்னு அடங்கி கிடந்தவங்க எல்லாம் காபிர்னு ஒதுங்கி போய் கிடந்துட்டாங்க. திடீர்னு கிளம்பி என்ன பண்ணாங்க, நாங்க இதான் சரியான மார்க்கம்னு சொல்லி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி சில வாதங்கள்லாம் எடுத்து வச்சு இருக்கிற ஆள்களை ஒரு தடுமாறுற மாதிரி ஒரு நிலையை உண்டாக்கி விட்டாங்க. அப்பதான் என்ன பண்ணணும், காதியானிகளோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஒரு பதினோராவது மாசம் ஒரு விவாதத்திற்கு ஏற்பாடு செய்தோம். ஒன்பது நாள் விவாதம், மூணு தலைப்புகள்ல. அதுல ஒரு தலைப்பு என்னன்னு கேட்டா, மிர்சா குலாம் என்பவர் நபியா இல்லையா என்கிற தலைப்பு. இந்த தலைப்பில் விவாதம் நடக்கிறது. இந்த தலைப்பில் மாத்திரம் மூணு நாள். இந்த ஒரு தலைப்புல மிர்சா குலாம் யார நீ நபிங்கிறியோ அவர் நபியா இல்லையா என்கிற மூணு தலைப்பு என்னன்னு கேட்டா, ஒரு தலைப்பு ஈசா நபி மரணித்து விட்டார்களா இல்லையா, அது ஒரு தலைப்பு. இரண்டாவது தலைப்பு வந்து நபிகள் நாயகத்துக்கு பிறகு நபி வர இயலுமா இயலாதா பொதுவா, அது ஒரு தலைப்பு. மூணாவது தலைப்பு வரலாம்னு வச்சுக்கிருவோம், அப்படி வச்சுக்கிட்டா கூட இவன் நபியா, நீ யாரை நபின்னு சொல்றியோ நபிக்குரிய இலக்கணம் இந்த மிர்சா குலாம் Ahmed க்கு இருக்குதா அப்படிங்கிற தலைப்புல மூணு தலைப்பில் விவாதம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த விவாதத்துல நாம அந்த கேள்விகளை அவங்கள்ட்ட கேட்கிறோம். இப்ப நான் கேட்கிறேன், உங்களுக்கு சுட்டி காட்ட போற அந்த கேள்விகள்லாம். இந்த கேள்விகளை வந்து எங்க கேட்கிறோம்? சைபுதீன் ரசாதி மாதிரி பொதுமக்கள்கிட்ட சொல்லிட்டு கூப்பிடும்போது ஓடுற இடத்துல நம்ம கேட்கல. எங்க போய் கேட்கிறோம்? எதிர உட்கார வைத்துக் கொண்டு பஞ்சாபிலிருந்து தலைமையிலிருந்தெல்லாம் வந்திருந்தார்கள், இலங்கையிலிருந்து வந்திருந்தார்கள், கேரளாவிலிருந்து வந்திருந்தார்கள், பெரிய பெரிய அவங்கள பெரிய லீடர்கள் யாரோ அவங்களெல்லாம் ஒரு அணியாக வந்து உட்கார்ந்து இருக்கும் பொழுது அவங்கள்ட்ட என்ன கேட்டோம், நீ மிர்சா குலாம்ங்கிற ஒரு ஆளை போய் ரசூல்ங்கிறியப்பா, ஒரு ஒரு கிறுக்கனாக கூட அவனை கருத இயலாத அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு ஆளு, அவனை போய் ரசூல்னு நம்புறிய, நபின்னு நம்புறிய, அதற்கு கொஞ்சமாச்சும் தகுதி இருக்குதா என்று அவங்களுடைய கித்தாப் இருக்குல்ல, அவங்க என்னென்ன கித்தாபுகள் வெளியிட்டு இருக்கிறாங்களோ அதை வந்து யாருக்கும் தரமாட்டாங்க. இறை தூதர்களுடைய போதனைகள் வந்து மக்கள்கிட்ட இலவசமா கூட நம்ம Quran ஐ கொடுத்துட்டு இருப்போம். அவங்க அவங்களுடைய நபி எழுதணும்னு சொல்லுவாங்க பாருங்க, அதை எப்ப தருவாங்க தெரியுமா? நீங்க போய் ஒரு புக்கை உங்கள்ட்ட வாங்கிட்டு வந்துட முடியாது. என்ன செய்வாங்க, அவங்கள்ட்ட ஏற்றுக்கொண்டு நீங்க தான் நபின்னு ஒத்துக்கொண்டு ஒரு அஞ்சு வருஷ காலம் இவன் கரெக்டான ஆளு கண்ணை மூடிட்டு எதை வேண்டாலும் நம்புவான், இதுல உள்ள எந்த கொஸ்டின் கேட்க மாட்டாங்கிற போதுதான் புஸ்தகமே கிடைக்கும். அந்த புஸ்தகமே கிடைக்காதுங்க. அதை நாங்கள் சிரமப்பட்டு அந்த புஸ்தக அவங்களுடைய புஸ்தகத்திலிருந்து ஆதாரம் காட்ட.